இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவு வச்சு சூப்பராக நல்லா அருமையான ஒரு சீடை செய்யலாம். அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இந்த சீடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த சீடை, ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது சாதாரணமாக வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான். இதை நம்ம வந்து ஒரு கப் வந்து அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ, அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் வந்து தேங்காய். இந்த தேங்காய் வந்து நம்ம அரைச்சி விழுதாக நம்ம சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு கொஞ்சம் நைஸாக வந்து இந்த அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த நான் இப்போ எடுத்திருக்க அரிசி மாவு பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக பச்சரிசியில் வந்து நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்திருக்கேன். நான் செஞ்சு காட்டுற எல்லா டிஷ்ஷஸுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரிசி மாவில் தான். இதுக்கு வந்து எந்த ஒரு மேக்கப் கிடையாது. அதாவது இதை அவிக்கிறது, ஊற வைக்கிறது அந்த மாதிரி எதுவும் எந்த ப்ராசஸுமே இது கிடையாது. சும்மா ஜஸ்ட் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறது தான். இப்போ அந்த அரிசி மாவில் தான் உங்களுக்கு வந்து நான் இந்த சீடை வந்து செஞ்சு காட்ட போகிறேன். இதில் நான் கொஞ்சமாக டால்டா போட்டு பிசைய போகிறேன். இவ்வளவும் போட போகிறதில்ல, கொஞ்சமாக எடுத்து போட போகிறேன். உங்ககிட்ட வெண்ணெய் இருந்ததுன்னா வெண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் ஒரு பெரிய கட்டியாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சி கிராம் அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லை, டால்டாவும் இல்லை, வெண்ணெயும் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு குழிக்கரண்டி, ஒரு சின்ன குழிக்கரண்டி மாவுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயை நல்லா சூடு பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. உருக்குன அந்த டால்டாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எள்ளு, உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருப்பு எள்ளு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இது முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சுக்கலாம். நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து சரியான பதம். உங்களுக்கு வந்து சீடை வந்து உருட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ இதை நீங்கள் உருட்டுனீங்கன்னாக்கா நல்லா வந்து அழகாக உங்களுக்கு வந்து உருண்டையாக வரும். ஸோ இந்த பதத்துக்கு வந்து மாவை பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம் நம்ம.
சீடை உருட்டக்குள்ளே கொஞ்சம் வந்து விண்டு போகாமல், அதாவது வெடிப்பு இல்லாமல் உருட்டிக்கோங்க. அப்படி உருட்டக்குள்ளே ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி மேலாப்பில் உருட்டுனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வெடிப்பு வராமல் இந்த மாதிரி உருண்டையாக வந்துடும். வெடிப்பு இருக்கக்கூடாது, வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி உருட்டிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சின்னதாக ஒரே சைஸில் வர மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் இது வந்து காய விடலாம். நம்ம ஃபேண்டெல்லாம் போட தேவையில்லை, சும்மாவே உங்களுக்கு காய விட்டுடலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து இதை நீங்கள் காய விட்டாலே போதும். அதனால் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பசங்கள்லாம் லீவில் இருப்பாங்க. இதை மாதிரி நீங்கள் டக்குன்னு ஒன்று செய்யணும் அப்படின்னா இதை மாதிரி வந்து சீடை வந்து ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் அரிசியை மட்டும் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து காய வச்சு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாக்கா இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு நிறைய பலகாரம் செய்யலாம். என்னோடய சேனலில் இந்த பச்சரிசியை வச்சுட்டு டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய நிறைய வந்து டிஷ்ஷஸ்லாம் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்குள்ளே வந்து சேனல் போயிட்டு பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிவிட்டு அந்த டிஷ்ஷஸ்லாம் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. லோ ஃப்ளேமில் மாற்றினதுக்கு அப்புறம் இதை வந்து நீங்கள் போட்டு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து உள்ளாரெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு வெந்து வரும். இல்லைனா மேலாப்பில் வந்து செவந்துடும், உள்ளார வந்து வேகாது. அதனால் இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து செய்யணும். எண்ணெய்லாம் இதுக்கு அதிகமாக தேவையில்லை. நான் இருக்கிறதுலேயே குட்டியோண்டு ஒரு எண்ணெய் சட்டி தான் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு இரநூறு எம்எல் இருக்கும் இந்த எண்ணெய், அவ்வளோதான் நான் ஊற்றிருக்கேன் இதில். இதுலேயே வந்து இது எண்ணெயும் குடிக்கவே குடிக்காது உங்களுக்கு. அதனால நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். அந்த குவான்டிட்டி வந்து நீங்கள் இந்த இந்த அளவு எண்ணெயிலே வந்து நீங்கள் இப்போ நான் ஒரு கப்பில் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன், நீங்கள் இன்னொரு கப்பு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அரைப்படி உங்கள்கிட்ட படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அரைப்படி பச்சரிசி மாவு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து ரெண்டு தேங்காய் போட்டுக்கோங்க. அந்த ரெண்டு தேங்காய் திருவி போட்டுக்கோங்க. தேங்காய் திரு தேங்காய் வந்து அதிகமாக அதிகமாக வந்து அந்த சீடோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஒரு படி எடுத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மூணு தேங்காய் இல்லைன்னா மூன்றரை தேங்காய் இல்லை நாலு தேங்காய் கூட போட்டுக்கலாம். அது அந்த தேங்காவோட சைஸை பொறுத்த வரைக்கும் சில தேங்காய் பெருசாக இருக்கும், சிலது சின்னதாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காய் திருவல் வந்து முன்ன பின்ன போகிறதுல வந்து அந்த டேஸ்ட்டெல்லாம் உங்களுக்கு மாறாது. தேங்காய் அதிகமாக போக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதனால் அரைப்படிக்கு வந்து அரைப்படி அரிசி மாவு எடுத்தீங்கன்னாக்கா ரெண்டு தேங்காய் தாராளமாக போட்டுக்கலாம். அது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உப்பு, அந்த எண்ணெய் எண்ணெயோ இல்லை வெண்ணெயோ இல்லை வந்து டால்டாவோ நீங்கள் வந்து பசைஞ்சிக்கலாம். போட்டு பசைஞ்சு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். டக்குன்னு நம்ம இதை செஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரு ப்ராப்பர் மெத்தடு ஒன்று இருக்குது.
அது என்ன பண்ணுவாங்கன்னா டூ ஹவர்ஸ் வந்து அரிசியை வந்து ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நல்லா வந்து ஒரு ட்ரை கிளாத்தில் போட்டு உலர்த்திட்டு கையில் நம்ம தொட்டு பார்த்தோம்னாக்கா ஈரப்பதம் இருக்கக்கூடாது அதில். ஆனால் அரிசி வந்து ஈரமாக இருக்கும், மேலாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா பொல பொலன்னு இருக்கும். அதை வந்து என்ன பண்ணணும், இடிக்கணும். இடிச்சிட்டு சலிச்சுட்டு சலிச்ச மாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுக்கிற மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்ம கோலமாவு போட்டோம்னு வச்சுக்கோங்க, எப்படி நம்ம கோலம் போடுறதுக்கு இழுக்கிறதுக்கு வரும், அந்த மாதிரி கோலமாவு பக்கு பக்குவத்தில் அதை வறுத்து எடுத்துட்டு அந்த அரிசி மாவில் வந்து சேம் ப்ராசஸ் தான். இந்த தேங்காய் சேர்க்குறதா இருக்கட்டும், இந்த டால்டா சேர்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து சேம் ப்ராசஸ் தான். இதே ப்ராசஸில் வந்து நீங்கள் செய்யலாம். அது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் நமக்கு. அதுதான் வந்து ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய மெத்தடு. பட் எல்லாமே ஒருத்தவங்களுடைய கண்டுபிடிப்பு தான் இல்லைங்களா? இது வந்து என்னோட கண்டுபிடிப்பு. அரிசி மாவில் டக்குன்னு செஞ்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும் உங்களுக்கு. அடுப்பை மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பொரிச்சு எடுக்கணும், அவ்வளோதான். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக பார்த்து பார்த்து ஈஸியான டேஸ்டியான நல்ல ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய டிஷ்ஷஸாக இருக்கட்டும், லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய டிஷ்ஷஸாக இருக்கட்டும், எல்லாமே என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைமில் வந்துட்டு அதை போய் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா டிஷ்ஷஸுமே என்னோடய சேனலில் இருக்குது. அதனால் சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பேச்சுலர்ஸ்க்கு நிறைய நான் வந்து டிஷ்ஷஸ்லாம் போட்டிருக்கேன். பேச்சுலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிஷ்ஷஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரிசி மாவு கடையில் வாங்கிட்டு பேச்சுலர்ஸே இதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். தேங்காய் இருந்ததுனாக்கா தேங்காய் எல்லாமே உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது இல்லைங்களா? ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்தோடனே இதை எடுத்துருங்க. ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்குது, அதனால இது எண்ணெயே குடிக்காது. சூப்பராக நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த சீடை ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.